ஒரு கை நிறைய கொத்தமல்லி தலைகள், கால் பாகம் லெமன், இது ரெண்டும் சேர்ந்தா என்ன நடக்கும்? கிட்னி சுத்தமாயிரும். ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் ஒரு கை நிறைய கொத்தமல்லி தலைகளை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்ததுக்கப்புறம் அதில் கால் பாகம் லெமனை வந்து நல்லா பிழிஞ்சு சாறு எடுத்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் பாதி லெமனோட சாறையும் கூட எடுத்துக்கலாம். இப்போ லெமன் பிழிஞ்சதுக்கப்புறம் முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அரைக்கும் போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். நம்ம அரைச்சதுக்கப்புறம் நமக்கு வேண்டிய அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு டம்ளருக்கு நம்ம மாற்றிடலாம். இதை வடிகட்டணுங்கிற தேவையில்லை, அப்படியே குடிக்கலாம். இந்த ஜூஸை நம்ம வாரத்துக்கு ரெண்டு நாள் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தாலே நம்மளுடைய கிட்னி நல்லாவே சுத்தமாயிரும். இதில் மறுபடியும் மிக்சி அலாசன தண்ணி ஒரு டம்ளர் சேர்த்துக்கலாம். வயசானவங்க டயாப்பர் போடுறதுனால அதுலேருந்து வரக்கூடிய சிறுநீரக தொற்று அவங்களுக்கு வராமல் தடுக்க இந்த ஜூஸ் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். பிளட்டை நல்லா சுத்தம் பண்ணி சுகர் லெவலையும் ப்ரெஷர் லெவலையும் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கும். குடிக்கிறதுக்கும் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.